ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இனி நம்ம எந்த மூவியோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காட்ஸில்லா அண்ட் காங். ஆமாங்க, இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தோட கதை கரு என்ன அப்படின்றத வாங்க பார்த்துட்டு போயிடலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு யூனிவர்ஸில் விடப்பட்ட நம்ம காங் வந்து ஒரு சில சண்டைகள்னால இன்னொரு யூனிவர்ஸில் ஓப்பன் பண்ணி விட்டுறாருன்னே சொல்லிடலாம். அந்த யூனிவர்சலுக்குள்ளே தான் நம்ம காங்கோட ஃபேமிலியுமே இருக்குது. அதாவது அவரை மாரி சேர்ந்த காங்ஸ் நிறையா இருக்காங்க. அவங்க அடிமைத்தனத்தில் இருக்குன்றது தெரிய வருது. இது கிட்டத்தட்ட தமிழ் படத்தோட ஈக்குவல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. கேஜிஎஃப் படம் மாதிரி தான் இருந்தது. அந்த அடிமைத்தனத்தில் இருக்கிற காங்குகளை கண்ட்ரோலில் வச்சுருக்கிற ஒரு வில்லத்தனமான ஒரு காங்கு, அதை அழிச்சிட்டு நம்ம காங்கு தலைவனாக தான் இந்த படத்தோட மொத்த மொத்த கான்செப்டே. அந்த புதுசாக காமிச்சிருக்க யூனிவர்சலும் ரொம்ப அட்டகாசமாக காமிச்சிருக்காங்க. விஷுவல் டீட்டாகவே இருந்துச்சு இந்த படத்தில். ஆப்போசிட் டீம் ரொம்பவே பலமாக இருந்த காரணத்தினால இது காட்ஜில்லா வந்து சேர்ந்தாதான் இந்த டீமே பலம் பெறும். அதாவது அவெஞ்சர்ஸ் கதை மாதிரி தான் இருந்தது. ரெண்டும் கை கோர்த்து பண்ணுற சீன்ஸ்லாம் ரொம்ப அட்டகாசமாகவே இருந்துச்சு. இந்த படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே விஷுவல் ட்ரீட்டாகவே அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இந்த படத்தை சின்ன பசங்களோட தேட்டர்ஸில் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், அந்தளவுக்கு அருமையாக இருக்குது. எனக்கு இந்த படத்தில் எல்லா சீனுமே பிடிச்சிருந்துச்சி. ஃபஸ்ட் ஹாஃபும் ரொம்ப நல்லா காமெடியாகவும் ஓவர் ஃபைட்டெல்லாம் போச்சு. செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரி பரபரப்பாக போச்சு. ஆனால் கிளைமேக்ஸ் எனக்கு என்னமோ கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா ரொம்ப ஹைப்பை கூட்டிகிட்டு வந்துட்டு காட்ஜில்லாவும் காங்கும் ஒன்று சேர்ந்து பண்ணக்கூடிய சம்பவங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபெக்டாக மாஸாக காமிச்சிருக்கலாம். அந்த சீன்களை ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. அந்த விஷயங்கள் தான் எனக்கு கொஞ்சம் உதச்சதுன்னே சொல்லலாம். ஓகே மக்களே, இந்த படத்தை யார் யார் தேட்டர்ஸில் போய் பார்த்தீங்க, எப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே பாய் மக்களே.